சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மற்றொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த முறை மிகவும் காலதாமதம், அது குறித்து நான் வருந்துகிறேன், மன்னிக்கவும். பெரும்பாலும் இந்த ஆதியாகமத்தை எப்படியாக முடித்துவிட வேண்டும் என்ற கருத்தோடு கூட நாம் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறோம். நீங்களும் கூட தளராமல் இதில் பங்கு பெறுவதை குறித்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரத்திற்கான சரியான பதிலை எழுதி அனுப்பியவர்கள்: ஒன்று சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, ரெண்டு சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையல் குமரி மாவட்டம், மூன்று சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், நான்கு சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன் சேலம், ஐந்து டாக்டர் ஆக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, ஆறு சகோதரி தன்சுபா சென்னை, ஏழு சகோதரி லவ்லின் கெத்சியால் சேலம், எட்டு சகோதரி சாந்தா பத்மா கோவை, ஒன்பது சகோதரி எஸ்தர் பால் சென்னை, பத்து சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா, பதினொன்று சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை, பன்னிரெண்டு சகோதரி நோமி இளங்கோவன் சேலம், பதிமூன்று சகோதரி எம் ராணி நவீன் மும்பை மகாராஷ்டிரா. சரியான பதிலை எழுதி அனுப்பின உங்கள் அனைவருக்கும் என் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை உங்களுடைய பெயர் விட்டு போயிருக்குமானால் தயவுசெய்து எனக்கு தெரிவித்து முன்மையாக கேட்டுக்கொள்கிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம். கேள்வி எண் ஒன்று, யோசேப்பின் சகோதரர் எத்தனை பேர் தானியம் கொள்ள எகிப்துக்கு போனார்கள்? கேள்வி எண் இரண்டு, யோசேப்பு தன் சகோதரர்களை வேவுகாரர் என்று சொன்ன பொழுது அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள்? கேள்வி எண் மூன்று, யோசேப்பு தன் சகோதரர்களை எத்தனை நாள் காவலில் வைத்தான்? கேள்வி எண் நான்கு, யோசேப்பு யாரை தன்னிடத்திற்கு அழைத்து வரும்படி தன் சகோதரரிடத்தில் சொன்னான்? கேள்வி எண் ஐந்து, இளைஞனுக்கு விரோதமாக பாவம் செய்யாதீர்கள் என்று சொன்னது யார்? யோசேப்பு யாரை கட்டுவித்தான்? கேள்வி எண் ஆறு. கேள்வி எண் ஏழு, யோசேப்பின் சகோதரர்கள் சாக்கை திறந்த பொழுது என்னத்தை கண்டார்கள்? கேள்வி எண் எட்டு, நாங்கள் நிஜஸ்தர் வேவுக்காரர் அல்ல என்று யார் சொன்னார்கள்?
கேள்வி எண் பத்து, யாரை கொண்டு வந்தால் அவர்கள் நிஜஸ்தர் என்றும் வேவுக்காரர் அல்ல என்றும் யோசேப்பு சொன்னான்? கேள்வி எண் பத்து, இளைய குமாரனை கொண்டு வராவிட்டால் தன் இரண்டு குமாரர்களையும் கொன்று போடும் என்று சொன்னது யார்? அன்பானுள்ளே, நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி இருபது ஏழு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
நன்றி.